இது இது வந்து இது ஒரு வீடு. இது வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டு. கீழேயும் மேலே வந்து ஒரே ஒரு ஹெட்ரூம் மட்டும் வரும். தௌசண்ட் ஆயிரத்தி பதினஞ்சு சதுரடி. இது இது சேல்ஸுக்கு தான் அந்த வீடு. ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் வரும். இந்த வீடு இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இந்த வீடும் ஈஸ்ட் ஃபேஸிங்கு. ரெண்டே கால் சென்ட்டு. கீழேயும் மேலேயும் சேர்த்து டூப்ளெக்ஸ் மாடலு. ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இந்த ரேஞ்ச் வரும். இது வந்து நமக்கு ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் வரும். இது ஆல்ரெடி இதோட வீடியோ ஃப்ரண்ட்டில் நான் போட்டிருப்பேன், எப்படி கட்டுறோம் அப்படிங்கிற டீட்டெயில் நான் கொடுத்துருப்பேன். இது மொத்த விவரமும் அதில் இருக்குது, பாருங்கள். எதுவும் டீட்டெயில் வேணும்னா எனக்கு என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கால் பண்ணுங்கள். இது வந்து திருநகர் பக்கத்தில் உள்ள ஜோசப் நகரில் மெயின் ரோட்டில் வந்த உடனே ஆதிசிவன் நகர் ஒன்பதாவது தெருவில் இந்த பிளாட் இருக்குது. இது நம்மளுடைய பிளாட்டு தான். இதில் வந்து ரெண்டு வீடு சேல்ஸுக்கு கட்டுறோம். இது கிழக்க பார்த்த பிளாட்டு, கிழக்க பார்த்த வீடு. இது தெற்க பார்த்த பிளாட்டு, கிழக்க பார்த்த வாசல். வீடு வந்து கிழக்க பார்த்துருக்கும். ரெண்டுமே வந்து டூப்ளெக்ஸ் மாடல் தான். ஆனால் என்னென்னா இந்த வீடு கிழக்க பார்த்த வீடு வந்து கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இதில் கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்கும். வீட்டுக்குள்ளே இன்னர் ஸ்டேர் கேஸில் இருக்கும். போர் எல்லாமே செப்பரேட் செப்பரேட் போரு. ரெண்டு வீட்டுக்கும் இடையில கேப் உண்டு. இதனால் நல்ல ஒரு property. Plan approval, D T C P approval எல்லாமே இருக்குது. லோன் ஃபெசிலிட்டி வேணுனாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். சரியா? எதனாலும் தேவைனாலும் கூப்பிடுங்க.